கலக்கல் கேர்ள்ஸ் லஞ்ச் டீம் ஒன்று இருக்குது. இந்த கலக்கல் கேர்ள்ஸ் லஞ்ச் டீமுக்கு உங்களுக்கு பல கேள்விகள் இருந்ததுன்னா அவங்க மனசுக்குள்ள பல ஆயிரம் கேள்விகள் இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம கேர்ள்ஸ் டீம் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டில் மெனு கார்டை பார்த்து ஆர்டர் பண்ணுறதுக்குள்ள அவங்களுக்கு எவ்வளோ கேள்விகள், அப்பப்பா திருவிளையாடல் தர்மி மாதிரி ஆயிரம் கேள்விகள் அப்படியே ஃப்ளோவில் வந்துட்டே இருக்கு. ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, அவங்க கேட்குற கேள்விக்கு எங்கேயோ எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் பதில் கிடச்சிரும். எப்படின்றீங்களா? Wait and watch.
இதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, நாங்கெல்லாம் இருக்கோமா இல்லையான்னு கூட உனக்கு தெரியல. அப்படி என்ன தீவிர யோசனை, எந்த கோட்டையை பிடிக்க போற நீனு?
என்ன ஒரு யோசனை உனக்கு?
சசி, உனக்கு புரியுதா? நாமளும் இந்த நிலைமையில தான் இருக்கோம். கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க, மெஷின் வேற ஸ்லோவாக இருக்கு. மேனேஜ்மெண்ட் இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியல.
சரி சரி, பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்ட. முதல்ல மெனு கார்டை எடுத்து ஆர்டர் பண்ணு.
இந்தா ஆர்டர் பண்ணு. அப்புறம் நான் இதை ஆர்டர் பண்ணியிருப்பேன் கூடாது.
ஒரு நியூஸ் சொன்னா கோச்சிக்க மாட்டியே.
நான் கோச்சுக்காத நியூஸா சொல்லு.
நான் VRSல போகலான்னு இருக்கேன்.
அடிப்பாவி, உனக்கு எதுக்கு VRS?
அடி பாவி, உனக்கு எதுக்கு இப்ப VRS? இப்ப ஒரு நல்ல வேஜ் ரிவிஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை வச்சு என்ஜாய் பண்ணாம எதுக்கு இப்ப?
நல்ல வேஜ் ரிவிஷன் தான்யா, ஆனால் 30% டேக்ஸுக்கே போயிடுதேப்பா.
இப்ப நீ VRSல போனா 50% சம்பளம் போயிடுமே, பரவாயில்லையா?
ஆனால் PF, gratuity, commutation, அதில் வர வட்டி அதெல்லாம் எனக்கு தானே, எனக்கே எனக்கு தானே.
சூப்பர் ஸ்டார் ஸ்டைல சொன்னாக்க கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வருங்கிறியா?
கணக்கு சரியா வருதோ இல்லையோ, ஒவ்வொருத்தருக்கும் VRS போறதுக்கு ஒரு காரணம்.
அப்ப நீ VRSல போயிடுவ, ஓ வேலையை சேர்த்து நான் செய்யணுமா? இது நல்லா இருக்கே கதை.
அதான் சொல்கிறேன், நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க தான் பார்த்துட்டே இருக்கணும். அதனால பேசாம நீ வா, நம்ம சேர்ந்து VRS.
என்னையா காமன் சாரி மாதிரி இது காமன் VRS இருக்கு. அடி அடி வாங்குவ, திரும்பி பார்த்தா சனி ஞாயிறு வந்துடுது. ஒரு 5 நாள் ஒன்னால ஆபீஸ்ல வந்து ஏசியில இருந்துட்டு போக முடியாதா?
சனி ஞாயிறு கூட ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்கிறாங்களே.
இல்ல மீட்டிங் வேற சனிக்கிழமை.
ஒரு காலத்துல 6 நாளும் அடிச்சு புடிச்சு அறக்க பறக்க எப்படி ஓடி வந்தோம் ஆபீஸுக்கு. அதுவும் வந்து குழந்தைங்களுக்கு school pickup, school drop, tiffin box அத்தனை கட்டினோம், இந்த கிளாஸ் அந்த கிளாஸ்ன்னு இப்போ ஒரு 5 நாள் வரத்துக்கு உனக்கு வலிக்குதா?
இந்த கிளாஸ் அந்த கிளாஸ், நம்ம இவ்வளோ பிஸியா இருந்தனால தான் நம்ம நேற்றுக்கு ஜாயின் பண்ண மாதிரி அப்படியே எங்கா ஃபீல் பண்றோம்.
ஓ மைதிலி, நீ VRSல மட்டும் போன கண்டிப்பா மண்டே பிச்சுக்க போற, பொழுது போகாம மண்டே பிச்சுக்க போற.
அப்படி இல்லையா? இப்போ கேட்டட் கம்யூனிட்டிக்கு வேறு மூவ் ஆயிட்டேன்னா அங்கே வந்து லேடிஸ் என்ஜாய் பண்ணுற பார்த்தா ரொம்ப இதாக இருக்கியா. எல்லாரும் சேர்ந்து யோகா போகிறாங்க, வாக்கிங் போகிறாங்க, ஜும்பா போகிறாங்க, மால் போகிறாங்க. எனக்கும் அது மாதிரி ஜாலியாக இருக்கணும்னு ஆசை இருக்காதா?
ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அதெல்லாம் பண்ணேன், இப்பயே போய் பண்ணாட்டி என்ன? நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். ஒரு ட்ரிப் போடு, நம்ம போடாத ட்ரிப்பா?
4 பேர் சேர்ந்து லீவ் போட்டா உங்களால தான் வேலையெல்லாம் நின்று போச்சுன்றாங்க.
ஒரு பக்கம் வேலை செய்ய சொல்லி பயங்கர ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா எக்ஸஸை நீயே கட்டுங்கிறாங்க. எதுக்கு வேலைக்கு வரணும் கேட்குறேன் நான். கழுத்துக்கு மேலே எப்போ பார் கத்தி தொங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
அது என்னவோ கரெக்டு தான். எல்லா நஷ்டத்துக்கும் நீ தான் பொறுப்புன்ட்டு நம்மளையே வந்து கட்ட சொல்லிடுவாங்க. ஹாய் விஜி.
ஏய் விஜய், விஜய் வந்திருக்கா. வா விஜய்.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க.
நான் இங்க எதிர்பார்க்கவே இல்லை இங்க வருவேன்னு சொல்லிட்டு. எப்படி இருக்க?
ஃபைன், நல்லா இருக்கல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்பா.
ரொம்ப அழகா இருக்கீங்க மேடம். ஏதாவது ஃபங்க்ஷனா?
நான் ஃபங்க்ஷனுக்கு வந்தப்பா, ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
ஓ ஓகே ஓகே, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க. ஆ.
அப்புறம் என்ன என்ன டிஸ்கஷன் தீவிரமாக போயிட்டு இருக்கு?
எல்லாம் இக்கரைக்கு அக்கறை பச்சை தான்.
ஆ,
அதே விஆர்எஸ்
என்ன என்னாச்சு?
அதான் பச்சை சாரி கட்டி வந்திருக்காங்க போல இருக்கு.
தான்.
சும்மா சும்மா ஏரியா நல்லா இருக்கேன்.
ஆ, நல்லா நல்லா.
சரிப்பா, என்ன என்ன பண்ணிட்டு என்ன பேசிட்டு
ஏய், எப்படி போறது ஆபீஸ் எல்லாம்? எப்படி போறது?
நீ ஏன் அந்த கொடுமை கேட்குற?
ஆ,
அந்த ஆஃபீஸ் போயிட்டு போயிட்டு வர முடியலன்னு இந்த ஆஃபீஸ்க்கு வந்தேன். இந்த ஆஃபீஸில் ஏர் கண்டிஷன்ற பேரில் ஒரு நாலு டப்பா மாட்டி வச்சிருக்காங்க. ஏரும் இல்லை, காற்றும் இல்லை, ஏரும் இல்லை, கண்டிஷனும் இல்லை, எதுவும் இல்லை. வர்ற கஸ்டமருக்கு பூரா நான் கஷ்டப்பட்டு விசிறிக்கிட்டு அவங்களுக்கும் சர்வீஸ் பண்ணுறேன், என் சர்வீஸும் போதும். இதுதான் என் போயிட்டு இருக்கு.
நல்லா கஸ்டமர் சர்வீஸ் பண்றீங்களேப்பா.
வேற என்ன பண்ண சொல்ற? பேசாம இப்போ என்ன டாபிக் போயிட்டு இருக்கு இங்கே?
விஆர்எஸ்.
இங்க என்ன அதே புலம்பல் தான் எல்லா இடத்துலயும்.
நானும் அதே தான் VRS போகலான்னு பிளான்ல கேட்கலான்னு வந்தேன்.
ஆ, எல்லாம் போயிடுங்க. ஏன் நீ வேற, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும்யா.
இந்த ஆஃபீஸ்க்கு வந்தப்ப ரெண்டு பேர் VRS போயிட்டாங்க.
ஆ ஆ,
இந்த சீட்டு மட்டும் தான் காலியாக இருந்தது, க்ளோஷர் சீட்டு. அதில் ஃபாலோ அப் இருக்கு, ஃபோன் பண்ணணும், எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும். யாரெல்லாம் பார்க்கறது? யாரும் வேலையை ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை யாராவது ஏதாவது கேட்குறாங்கன்னா யார் எல்லாத்தையும் நம்ம தான் பண்ண வேண்டியிருக்கு. லீவ் போட விட மாட்டேங்கிறாங்க.
பாசிட்டிவா பாசிட்டிவா இரியா, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் வரும்.
இதுதான் பாசிட்டிவா?
பாசிட்டிவா இரு.
இதுதான் பாசிட்டிவா?
ஆமா ஆமா ஆமா.
ஐயா கரெக்டாக இருக்கேன். உன்னதான் கேட்கணும் எல்லாம்.
ஏய், இங்க மட்டும் இல்லையா, எல்லா ஆர்கனைசேஷன்லயும் இப்படிதான். ஏஐ வருது, பிஐ வருது, சிஐ வருதுன்னு வேலைக்கு ஆளையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கிற ஆளையும் குறைச்சிட்டு ஏஐயும் வந்த பாட காணோம். ஒரு வேலையும் குறைய மாட்டேங்குது. எல்லா இடத்துலயும் இதே மாதிரி ப்ராப்ளம் தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம மட்டும் தனியா இல்ல.
சரி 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 சரி, நமக்கு வழி வந்து யூனியன் தான். நம்ம எப்போதும் போல யூனியன்ட்ட போய் எப்போ எல்லா சொல்யூஷன் எங்கே கேட்போம், அங்கே மட்டும் கேட்போம்.
ஆமா, ஓகே.
சரியா?
ஏய், அவங்க வீட்டுல இருக்காங்களோ?
ஏய் இல்லை இல்லை, நீ ஆர்டர் பண்ணியாச்சா?
ஆ, இனிமே தான் பண்ணோம்.
ஓகே ஓகே, Okay, bye bye. Night phone பண்ணுறேன், ஓகேவா?
பாய் பாய் பாய். ம், பாய்.
பாய் பாய்.
ஏய், அவங்க கிட்ட தான் பேசலாம் பார்த்தா போற போக்குல அவங்க ஒரு புலம்பல் புலம்பிட்டு போறாங்க.
அதான் எல்லாரும் ஒரே மாதிரி தான் திங்க் பண்றாங்க, புரிஞ்சுக்கோ.
ஆமா, சரி.
ம். நல்
அனு, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆர்டர் பண்ணுங்கய்யா, பசிக்குது இல்ல?
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்.
சரி, என்ன ஆச்சு உன்னோட என்ஓசி? நீ எங்கேயோ யூரோப் போறே நீ.
அதான் யூஎஸ் யூகே போறதுன்னா லீவும் கிடைக்காது, பர்மிஷனும் கிடைக்காது. அது ஒரு பெரிய தலைவலி.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காத மாதிரி எம்பசிக்காரனே கொடுத்துருவான் போல விசா. ஆனா நம்ம ஆபீஸ்ல வேலை லீவ் வாங்குறதுக்குள்ள படுற பாடு இருக்கே பாப்பா.
ஏய், ஏசி ரிப்பேர்னாலும் யூனியன் பார்க்கணும், நம்மளுக்கு லீவு வேணும்னாலும் அதை மூவ் பண்றதுக்கும் யூனியன் பார்க்கணும். என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கய்யா? அதான் ஃபாரின் உள்ள பசங்க இருந்தா உடனே VRS கொடுத்துட்றாங்களோ ஒரு வேளை.
விஆர்எஸ்லயும் போயிடுறாங்க, ரெக்ரூட்மெண்ட்டும் கிடையாது. அப்ப என்னதான் பண்றது?
ரெக்ரூட்மெண்ட் வேணுமா? அதுவும் நம்ம யூனியன் தான் கேட்கணும். வேற என்ன பண்றது?
இப்போ ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏதோ வந்து சொல்லி ஒரு சப்மிஷன் ஏதோ பண்ணியிருக்காங்க போல இருக்கையா.
அது என்னாச்சுன்னு தெரியலையே சசி, உனக்கு தெரியுமா?
அது என்ன ஆச்சு பொசிஷன் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வேற ஒரு விஷயம் தெரியும். என்ன தெரியுமா? நம்ம யூனியனுக்கே ரெக்கக்னிஷன் இல்லையா?
இவ்வளோ நாள் ரெகக்னிஷனா இருந்தது, எல்லாத்தையும் கேட்டு வாங்கல.
எல்லாமே ரெக்கக்னிஷன் இல்லாமே தான் வாங்கிட்டு இருக்கோம்னு நினைச்சா எனக்கே திக்குன்னு தான் இருக்கு. என்ன அப்புறமும் வந்து எதுக்கு ரெக்கக்னிஷன் இப்போ கேட்குறாங்க? என்னவா இருக்கும் காரணம்?
ஒன்றும் புரியல, ஒரே தலைவலியா இருக்கு.
நீ வந்து எப்போ பார்த்தாலும் தலைவலி சொல்ற. நின்னா தலைவலி, உட்காந்தா தலைவலி, கஸ்டமர் சத்தம் போட்டா தலைவலி, என்ன பசிச்சா தலைவலி. நீ வந்து உனக்கு யூத்துன்னு நினச்சிட்டு இருக்க, இன்னும் போய் கொஞ்சம் ஹெல்த் செக்கப் போய் பண்ணு.
அங்க போனேன்னா அது இருக்கு இது இருக்குன்ட்டு ப்ரெஷர் இல்லாத ப்ரெஷரை கொண்டு வந்து என் ப்ரெஷரை கெடுத்துறாங்கப்பா.
அதுக்கு தான் சொல்றேன், பேசாம VRS வாங்கி ஹெல்த்தை நல்லா கவனிச்சுட்டு நிம்மதியா வீட்டில் உட்காரத விட்டுட்டு என்னத்துக்கு அவ்வளோ கஷ்டப்படணும்?
சுத்தி சுத்தி நீ அதே பாயிண்ட்லேயே வந்து நிற்கிறியே. பென்ஷன் வாங்கினா டென்ஷன் கிடையாது, என்ன நம்மள யாரும் என்ன அசைச்சிக்க முடியாது, நானே ராஜே, நானே ராஜா, நானே மந்திரின்னு நினச்சிட்டு இருக்கியா?
அதேதான்.
விஆர்எஸ்க்கு அப்புறம் மெடிக்ளைம் இருக்குன்னு கொண்டு வந்த பிரகஸ்பதியை சொல்லணும்.
அதாவது உடம்பு சரியில்லாதவங்க தான் விஆர்எஸ்ல போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கூட டாக்டர் திலகவதி மேடம் பேசும்போது சொன்னாங்கல்ல, வயசானதுக்கு அப்புறமா மெடிக்ளைம் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொன்னாங்கல்ல. அதுக்காக கஷ்டப்பட்டு போராடி யூனியன்ல மெடிக்ளைம் வாங்கி கொடுத்தா VRS போறவங்களுக்கு மெடிக்ளைம் இருக்குன்னு எல்லாரும் VRS போறீங்க. இதெல்லாம் நியாயமா இருக்காயா?
இதுல எக்ஸிட் இன்டர்வியூ வேற. இந்த இன்டர்வியூவால எந்த எக்ஸிட்டையும் நிறுத்தின மாதிரி ஒன்றும் தெரியல.
சரி சரியா புலம்பாதீங்க, நான் மனசு மாறிட்டேன். பேசாம VRS போகல நிற்கிறேன் பேசாம.
Thank you Maithili.
Thank you Maithili. ஆனா நான் ஒன்று சொன்னா நீ கோச்சுக்க மாட்டியே. இவ்வளோ நேரம் பேசுனதுல VRS போலாமா எனக்கு ஒரு தாட் வந்து.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
மோத்தாயி பரோட்டா கதையா இருக்கே.
Thank you.